இப்போ நம்ம வந்து தக்காளி தொக்கு செஞ்சுருக்குறோம். இது வந்து நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இதை ஊறுகாய் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கிலோ தக்காளி எடுத்துருக்கு. ஒரு ரெண்டு பூண்டு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து உளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு முதல்ல பூண்டு இதில் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இந்த தொக்கு நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து கெடாமல் நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, இட்லி தோசை சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் எடுத்து அதையும் சும்மா அது ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. அதை இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கிலோ தக்காளி நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு வதங்கும். தக்காளி சீசன் அப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம கொஞ்ச நாள் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு ஏதாவது குழம்பு சட்னி இல்லாத டைமில் நம்மளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சமையலில் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா ஓரளவுக்கு நம்ம இதிலே நல்லா மிளகாய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடணும். இதுக்கு வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நம்ம வந்து புளியும் சேர்த்துக்கலாம். அதுவும் இதிலே போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். தீ வந்து மீடியமாக வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா நல்லா கொஞ்சம் நல்லா இதெல்லாம் வெந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்பப்போ நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நம்ம வந்து கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது போடுறப்ப தான் நம்மளுக்கு வந்து அந்த நல்லா அந்த தொக்கு நல்லா ஊறுகாய் ஃப்ளேவர் நல்லா நம்மளுக்கு வரும்.
இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வதக்கின இதெல்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நல்லா நல்லா விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு நல்லா கெடாமல் நல்லாயிருக்கும். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தும் ஒரு ஸ்பூன் நம்ம வந்து கடுகு சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து நம்ம சேர்த்துக்கலாம். ஈரம் இல்லாமல் நம்ம எல்லாம் இப்போ இது பண்ணணும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்மளுக்கு வந்து பெருங்காயத்தூள் நம்ம வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி தொக்கை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா நல்லா வதக்கிக்கணும். நம்ம வந்து இதில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம செய்கிறப்ப தான் நம்மளுக்கு கெடாமல் ரொம்ப நாளுக்கு வரும். நம்ம சேனலில் வந்து தக்காளி ஜாம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இப்போ செய்கிற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அங்கே மேலும் நிறைய வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கடுகு வெந்தய பொடி வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். தீ வந்து மீடியம்லேயே வச்சு நம்ம நல்லா கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டுட்டு நல்லா நம்மளுக்கு இந்த ஒன்று மாதிரி சேர்ந்து வரும். நம்மளுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு நல்லா ரெடியாகி வரும். நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை சர்க்கரை ஏதோ ஒன்று, வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நம்மளுக்கு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நம்ம வந்து நல்லா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளுக்கு நம்மளுக்கு கெடாமல் வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலில் போட்டு நம்ம தண்ணி படாமல் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நாளுக்கு நல்லா வரும். டக்குன்னு நம்ம வந்து ஒரு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.